இதோ நான் கதவண்டை நின்று தட்டுகிறேன். ஒருவன் எனது குரலை கேட்டு கதவை திறந்தால் அவனது இல்லத்தில் நுழைந்து அவனோடு விருந்துண்பேன். நானும் அவனும் ஒன்றாய் விருந்துண்போம். திருவெளிப்பாடு மூன்றாம் அதிகாரம் இறைவார்த்தை இருபது. Look, I stand at the door and knock. If you hear my voice and open the door, I will come in and we will share a meal together as friends. Revelation chapter three, verse twenty.
தேவனின் நல்ல தூதர்கள் நம்மை சுற்றிலும் இங்கு நிற்கிறார். தேவனின் மகிமை நன்மையெல்லாம் பரிசுத்த ஸ்தலத்தில் மூடுதே. தேவனின் மகிமை நன்மையெல்லாம் பரிசுத்த ஸ்தலத்தில் மூடுதே. ஓ தேவ பிரசன்னமே இறங்கியே வந்திடுதே. ஓ தேவ பிரசன்னமே இறங்கியே வந்திடுதே.